கண் ஆரோக்கிய குறிப்புக்கான சிறுகதை. சிறுவன் கார்த்திக் தினமும் மணிக்கணக்கில் வீடியோ கேம்ஸ் விளையாடினான். அவனது கண்கள் சில நேரங்களில் சிவந்து வீங்கியிருந்தன. அம்மா கவலைப்பட்டார். கார்த்திக், நீ தொடர்ந்து கேம்ஸ் விளையாடினால் கண்கள் பாதிக்கப்படும். இடையிடையே கண்களை ஓய்வெடுக்க வைக்க வேண்டும் என்றார். கார்த்திக் புரியாதவனாக இருந்தான். எப்படி ஓய்வெடுக்க வைப்பது அம்மா? எனக் கேட்டான். அம்மா, டுவெண்ட்டி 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 விதியை பின்பற்ற வேண்டும். ஒவ்வொரு இருபது நிமிடங்களுக்கும் இருபது அடி தூரத்தில் உள்ள பொருளை இருபது வினாடிகள் பார்த்தால் கண்களுக்கு ஓய்வு கிடைக்கும் என விளக்கினார். கார்த்திக் அம்மாவின் வார்த்தைகளை மனதில் கொண்டு கேம்ஸ் விளையாடும்போது இடைவேளை எடுத்து தூரத்தில் உள்ள மரங்கள், பறவைகளை பார்த்து கண்களை ஓய்வெடுக்க வைத்தான். சில நாட்களிலேயே அவனது கண்கள் பழையபடி ஆரோக்கியமாக மாறியது. மகிழ்ச்சியடைந்த கார்த்திக், அம்மா சொன்னபடி செய்தால் கண்கள் நன்றாக இருக்கும் என்பதை உணர்ந்தேன் என அம்மாவிடம் சொன்னான். குறிப்பு: கண்கள் நமது அருமையான சொத்து. அவற்றை நாம் நன்கு பராமரிக்க வேண்டும். அதிக நேரம் திரைக்கு முன்னால் இருப்பதை தவிர்க்க வேண்டும். கண்களை அடிக்கடி ஓய்வெடுக்க வைக்க வேண்டும். டுவெண்ட்டி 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 விதியை பின்பற்றி ஆரோக்கியமான கண்களை பாதுகாப்போம். பார்த்ததற்கு நன்றி. மேலும் வீடியோக்களுக்கு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.